பிள்ளை விளையாடுது அப்படின்றதுக்காக உயிரோடு இருக்கக்கூடிய தேலை கையில் கொடுப்பாளா? நிச்சயமாக கொடுக்க மாட்டா. அது மாதிரி அல்லாஹ் அதில் டேஞ்சர் இருந்துச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக நடத்த மாட்டான். இந்த வசீஃபா உங்களுக்கு நல்லது, அது கண்டிப்பாக அது நடந்தால் உங்களுக்கு நல்லது அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு பெற்றுத்தரும். தொடர்ந்து செய்யுங்க, வெற்றி பெறுங்க. அந்த வெற்றியை எங்களிடத்திலலாம் பகிருங்க இன்ஷா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஒட்டுமொத்த இந்த மனித சமூகம் 100ல 80% மக்கள் தான் நினைத்தது நடக்க வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகின்றனர். ஆனால் இறைவனை புரிந்துணர்ந்த, அவனுடைய சித்தாந்தத்தை புரிந்துணர்ந்த, தீனுல் இஸ்லாத்தை உள்வாங்கி நடந்து கொள்ளக்கூடிய ஒவ்வொரு ஒரு மூமினுமே தன்னுடைய இறைவன் தனக்கு எதை நல்லதாக நாடுகிறானோ அது நடந்தேற வேண்டும் அப்படின்றது தான் விருப்புவான். இந்த விருப்பத்தை ரபுல் ஆலமீனிடத்தில் அதிகம் முறையிடவும் செய்வான். நான் சில காணொளிகள் உங்களுக்கு தந்திருக்கக்கூடும். நமக்கு நல்லது என்று நாம் நினைக்கின்ற எத்தனையோ டேஞ்சர்ஸ் அல்லாஹ்வுக்கு தெரியும். நமக்கு டேஞ்சராக இருக்கும்னு சொல்லி நாம் நினைக்கிறது எத்தனையோ நமக்கு நல்லது அப்படின்றது அல்லாஹ்வுக்கு தெரியும். அப்போ அப்படி இருக்கையில் தன்னுடைய இறைவனுடைய நாட்டப்படி இன்ஷா அல்லாஹ் இந்த நல்லது எனக்கு நடந்தால் அப்படின்ற மாதிரி தான் ஒவ்வொரு மூமினும் அவனுடைய மனோபாவத்தை கொண்டு செல்ல வேண்டும். ஆனாலும் சில பல ஏக்கங்கள் மனிதன் என்ற அடிப்படையில் உலகத்தை பார்க்கும்போது, ஊரை பார்க்கும்போது அவங்களுக்கெல்லாம் இருக்கிறது எனக்கு இல்லையே, அல்லது அவங்களுக்கு இல்லாதது எனக்கு இருக்குதே அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அதை இறைவனிடத்தில் முறையிடலாமாண்டா தாராளமாக முறையிடலாம். அதில் ஹைர் இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு அல்லாஹ் தருவான். அப்போ அந்த ஒரு அடிப்படையில் தான் நினைத்ததை அல்லாஹ் நடத்தி முடிக்க வேண்டும் என்று ஒரு மூமின் ஆசை கொண்டால் அதற்கு என்ன செய்வது அப்படின்றது தான் இன்னைக்கு காணொலியாக உங்களுக்கு தரப்படுகிறது. நான் சொல்லக்கூடிய இந்த சூரா ஆச்சரியமான, அதிசயத்தக்க, வியத்தகு விஷயங்களை மனித சமூகத்திற்கு எடுத்து இயம்பக்கூடிய ஒரு சூரா. அந்த சூரா நிச்சயமாக உங்களுக்கும் நீங்கள் எதிர்பாராத அதிசயத்தக்க வியத்தகு விஷயத்தை, ஆச்சரியத்தை நடத்தும் என்று சொன்னால் அது மிகையான வார்த்தை அல்ல. அது என்ன சூரா என்று பார்க்கும்போது பிரத்யேகமான குர்ஆனுடைய பிரத்யேகமான சூறாவாக இருக்கக்கூடிய, கடுகு என்னமோ சிறுசு தான், ஆனால் காரம் பெருசுன்ற மாதிரி சூறா என்னமோ சின்ன சூறா தான், ஆனால் அது சொல்லக்கூடிய விஷயமும் பெரியது, அது அதனுடைய பெனிஃபிட்டும் பெரியது. பாருங்க, அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர் தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர் சலாம் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர். திரும்பவும் சொல்கிறேன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர் தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ரின் சலாம் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர். அற்புதமான சூரா. இந்த சூரா லைலத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடிய 1000 மாதங்கள் அதைவிட அதிகப்படியாக வணக்கம் செய்தால் என்ன நன்மையோ அந்த நன்மையை லைலத்துல் கத்ர் இரவில் தொழுதால், இபாதத் செய்தால் கிடைத்துவிடும் என்ற குட் நியூஸை, பஷாரத்தை சொல்லக்கூடிய ஒரு சூரா. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு சொன்னா வானவர்களின் தலைவர் ஹஜரத் ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இந்த பூமியில் இறங்கக்கூடிய வருகையை குறித்த முன்னறிவிப்பை செய்யக்கூடிய ஒரு சூரா. அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா சலாமத் என்ற நிறைவை, நிம்மதியை இந்த பூ உலகத்தில் அல்லாஹ் அந்த லைலத்துல் கத்ர்ல இறக்கக்கூடிய அந்த அறிவிப்பை, நற்செய்தியை சொல்லக்கூடிய ஒரு சூரா. இப்படி ப்ளஸ் பாயிண்டாக இருக்கக்கூடிய இந்த சூரா உங்கள் வாழ்க்கையிலும் ப்ளஸ் பாயிண்டை ஏற்படுத்தும் அப்படின்றத நம்ம என்ன செய்யணும்? முதல்ல மனதார நம்பணும், அதை உணரணும். சகோதரர்களே, தூங்க போகும் முன் இந்த சூறாவை அல்ஹம்துலில்லா 7 முறை ஓதணும். அர்த்தத்தை உள்வாங்கி இப்படி இப்படியெல்லாம் பெனிஃபிட் இருக்குது, 1000 மாதங்களை விட சிறப்புன்னு சொல்லி சொல்ற, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்குவாங்கன்னு சொல்லி நல்ல வாழ்த்து சொல்ற, அதுக்கப்புறம் உன்னுடைய நிம்மதியும் சலாமத்தும் இந்த பூமியில ஃபஜ்ர் வரைக்கும் தொடர்ந்து இறங்கிக்கிட்டே இருக்கும்னு சொல்லி சொல்ற. அப்ப இப்படி ஒரு ப்ளஸ் பாயிண்டாக, ஒரு வாழ்த்தாக, ஒரு குட் நியூஸாக இந்த உலகத்தில் இந்த சூறாவின் மூலம் ஒரு அறிவிப்பை செய்த நீ என் வாழ்க்கையிலும் ஒரு நல்ல அறிவிப்பை, நல்ல ஒரு குட் நியூஸை எனக்கும் ஏற்படுத்தினால் என்ன அப்படின்றத அல்லாஹ்விடத்துல கொண்டு வாங்க. அர்த்தத்தோட ஓதுங்க. அர்த்தத்தினா நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு சொன்னால் நேரம் முடிஞ்சிடும், வீடியோ லென்த் ஆகிடும். அர்த்தம் வந்து இதுதான், ஷார்ட்டாக இதுதான். இந்த 3 விஷயங்கள் தான் இந்த இடத்துல சொல்லப்படுது. நீங்களும் அர்த்தத்தை பார்த்து கொள்ளுங்க. 7 முறை ஓதிட்டீங்களா?
அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா எங்கள் நாயகம் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்துக்களை 70 முறை ஓதுங்க. சலவாத்துக்கள் 70 முறை ஓதுங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா யா ஃபத்தாஹ் யா அல்லாஹ், யா ஃபத்தாஹ் யா அல்லாஹ், யா ஃபத்தாஹ் யா அல்லாஹ், இதை 100 முறை ஓதுங்க. ஓதி தூங்க போக முன்னாடி தான் ஓதி முடிச்சுட்டு இதெல்லாம் நடக்கணும் அப்படின்ற ஒரு துவாவை இறைவனிடத்துல கேட்டுட்டு கையை அப்படியே முகத்துலலாம் தடவிட்டு உடம்புலலாம் தடவிட்டு படுத்துருங்க. இந்த தூக்கத்தில் அல்லாஹ் பரக்கச் செய்வான். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நாடுனா அந்த காரியம் எப்படி சக்சஸ் ஆகுன்றத கனவுல கூட சொல்லிடுவான். அப்படி இல்லையா கூடிய விரைவில் நீங்கள் எதை குறி வச்சு இதெல்லாம் செய்தீங்களோ அந்த பர்டிகுலர் விஷயம் கண்டிப்பாக நடக்கும். ஆனால் நல்லா புரிஞ்சுக்கிறணும், உங்களுக்கு நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயம் பாதிப்பை தரும் அப்படின்ற பட்சத்தில் தாயுள்ளத்தோடு அல்லாஹு தஆலா அதை நடத்த மாட்டான். பெற்ற தாய் பிள்ளை விளையாடுது அப்படின்றதுக்காக உயிரோடு இருக்கக்கூடிய தேலை கையில் கொடுப்பாளா? நிச்சயமாக கொடுக்க மாட்டா. அது மாதிரி அல்லாஹ் அதில் டேஞ்சர் இருந்துச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக நடத்த மாட்டான். இந்த வசீஃபா உங்களுக்கு நல்லது, அது கண்டிப்பாக அது நடந்தால் உங்களுக்கு நல்லது அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு பெற்றுத்தரும். தொடர்ந்து செய்யுங்க, வெற்றி பெறுங்க. அந்த வெற்றியை எங்களிடத்திலலாம் பகிருங்க இன்ஷா அல்லாஹ். இந்த வசீஃபாக்கள் உங்களுக்கு தரக்கூடிய பிரயோஜனங்களை நீங்கள் கமெண்ட்ஸில் கொடுத்தீங்கன்னா மற்ற மக்களுக்கு அதை பற்றி உள்ள ஒரு பிடிமானம் ஏற்படும் இன்ஷா அல்லாஹ். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. எல்லாவற்றை விட மேலாக இந்த எளியோனுக்காக துவா செய்யுங்க. ஜஸாக்கல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.